கர்த்தருடைய பரிசுத்த நாமம் நம் மத்தியிலே மகிமைப்படுவதாக. 195வது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நாம் படிக்கப் போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு நடு எழுத்து ஒரு பெயர். அதாவது ஒரு பெயரினுடைய நடு எழுத்து மாத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கும். அதை வைத்து அந்த முழு பெயரை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். மொத்தம் 5 எழுத்து உள்ள பெயராகத்தான் இருக்கும். எல்லா கேள்விகளுமே 5 எழுத்து உள்ள பெயர்கள். நடு எழுத்து ஒரு பெயர். எடுத்துக்காட்டு, இப்பொழுது திரையில உங்களுக்கு ஒரு பெயர் வருவதை நீங்கள் பார்ப்பீர்கள். அதில் இக் என்ற எழுத்து மாத்திரம் இருக்கிறது. இடது பக்கம் 2 எழுத்து விடுபட்டிருக்கிறது, வலது பக்கம் 2 எழுத்து விடுபட்டிருக்கிறது. இது என்ன பெயர் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். நான் அதிகமாக க்ளூ கொடுக்க மாட்டேன், ஆனால் ஒரே ஒரு க்ளூ மட்டும் கொடுப்பேன். என்ன அப்படின்னு சொன்னால், அந்த பெயர் எந்த புத்தகத்தில் உள்ளது என்பதை மாத்திரம் நான் சொல்வேன். சரி, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த நடு எழுத்துள்ள இந்த பெயர் ஆதியாகமம் புஸ்தகத்தில் இருக்கிறது. இக் என்று நடு எழுத்து வருகிறது. அப்படி என்றால் மீதமுள்ள 4 எழுத்துக்களை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஒரு முழு பெயரை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். என்ன பெயர் கண்டுபிடிப்பீங்க? நடு எழுத்து ஒரு பெயர். இக் என வரும் நடு எழுத்துள்ள ஒரு பெயர். விடை என்பது ரெபேக்காள். சரிங்களா? ரெபேக்காள். இப்படித்தான் இந்த நாளின் கேள்விகள் அமையப் போகிறது. ஓகே, அதிகமாக நான் துணுக்கள் கொடுக்க மாட்டேன், நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். முதல் கேள்விக்கு செல்வோமா? இப்போ திரையில உங்களுக்கு ஒரு பெயர் வருவதை நீங்கள் பார்க்கிறீர்கள். அதை வைத்து நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். நடு எழுத்து இத் என்று வருகிறது. சரிங்களா? ரெண்டு பக்கமும் ரெண்டு ரெண்டு எழுத்து மிஸ் ஆகுது. நடு எழுத்து இத். இந்த பெயர் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னா 2 ராஜாக்கள் புத்தகத்தில் இருக்குது. 2 ராஜாக்கள் புத்தகத்தில் இந்த பெயர் இருக்குது. நடு எழுத்து இத். பார்ப்போம், கண்டுபிடிங்க பார்க்கலாம். நான் ஒருவேளை புத்தகத்தை கொடுக்காம இருந்தால் உங்களுக்கு கண்டுபிடிப்பதற்கு சற்று சிரமமாக இருக்கும். ஆனால் நான் புத்தகத்தையும் சொல்லிவிட்டேன், எளிதாக கண்டுபிடித்து விடலாம். சரிங்களா? ஒருவேளை நீங்க இந்த நடு எழுத்து இத் என்று வரும் 5 எழுத்துள்ள பெயர் எது வேணுமானாலும் நீங்க கண்டுபிடிக்கலாம். நான் குறிப்பிட்ட சில கேள்விகளை நான் கேட்கிறேன். ஆனாலும் நீங்கள் உங்களுக்கு தெரிந்த பெயரையோ அல்லது தேடி கண்டுபிடித்து நடு எழுத்து இத்து என்று வரும் பதில் நீங்கள் சொல்லலாம். எல்லா கேள்விகளுக்கும் அப்படி நீங்கள் பதில் சொல்லலாம். நடு எழுத்து இத்து என்று வரும் ஒரு பெயர் 5 எழுத்துள்ள பெயர் தான். எல்லா கேள்விகளுமே 5 எழுத்துள்ள ஒரு பெயர். கண்டுபிடிச்சிங்களா? இவர் ஒரு ராஜா. சரிங்களா? 2 ராஜாக்கள் புஸ்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு ராஜா. நான் சொல்கிற பெயர் ஒரு புத்தகத்தை நான் சொல்கிறேன், ஆனால் வேற புத்தகத்திலையும் அந்த பெயர்கள் இருக்கலாம். சரிங்களா? ஆனால் முக்கியமாக அதிகபட்சமாக எந்த புத்தகத்தில் அந்த பெயர் இருக்கிறதோ அதை மாத்திரம் நான் சொல்கிறேன். கண்டுபிடிச்சிங்களா?
நடு எழுத்து இத் என்று வரும் ஒரு பெயர், 5 எழுத்துள்ள ஒரு பெயர். விடை என்பது அமத்சியா. சரிங்களா? அமத்சியா என்பது விடை. ஓகே, இந்த நாளின் இரண்டாவது கேள்விக்கு நாம் செல்வோம். திரையில உங்களுக்கு பார்க்குறீங்க, நடு எழுத்தை மாத்திரம் பார்க்குறீங்க, முழு பெயரை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இக் என்று நடு எழுத்து கொடுக்கப்பட்டுள்ளது. ரெண்டு பக்கமும் ரெண்டு ரெண்டு எழுத்து மிஸ் ஆகுது. இக். இந்த பெயர் எங்க இருக்குது அப்படின்னு சொன்னா 1 சாமுவேல் புத்தகத்தில் இருக்குது. ஏற்கனவே இக் என்று நடு எழுத்து வரும் ஒரு பெயரை தான் முதல்ல நம்ம கண்டுபிடிச்சோம், அப்படிதானே? ரெபேக்காள்னு சொன்னோம். சரி, இப்போ நீங்க சரியான விடையை கண்டுபிடிக்க வேண்டும். இக் என்று நடு எழுத்து உள்ள இன்னொரு பெயரை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். அது 1 சாமுவேல் புத்தகத்தில் உள்ளது. இதெல்லாம் ரொம்ப எளிதான கேள்வி. உடனடியாக நீங்க இந்த நேரத்துக்கு பதில் அளிச்சிருக்கணும். ஓகே, மிகவும் அற்புதமான ஒரு கேள்வி, கண்டுபிடிங்க பார்க்கலாம். இக் என்ற நடு எழுத்து வரும் ஒரு பெயர் 1 சாமுவேல் புத்தகத்தில். விடை என்பது எல்கானா. எல்கானா என்பது விடையாக இருக்கிறது. ஓகே, இந்த நாளின் மூன்றாவது கேள்விக்கு நாம் செல்வோம். நடு எழுத்து ஒரு பெயர். இப்பொழுது நீங்கள் திரையில ஒரு நடு எழுத்தை பார்க்குறீங்க. சே என்ற நடு எழுத்து. சரிங்களா? சே என்ற நடு எழுத்து. நான் தெரியாத ஏதோ ஒரு பெயரை தோண்டி எடுக்கிறேங்க. ஏன்னா அப்படி ஒரு கேள்வி கேட்டோம்னா எல்லாருக்கும் சிரமமாக இருக்கும், சோர்ந்து போயிருவீங்க. அதனால் தெரிந்த பெயர்களை தான் எடுக்கிறேன். சே என்று நடு எழுத்து வரும் ஒரு பெயர் வேதாகமத்தில், 5 எழுத்துல ஒரு பெயர். அந்த பெயரை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இது ஒரு பிரபலமான பெயர் தான். வேதத்தில் முக்கியமாக சொல்லப்பட்ட ஒரு நபரை சார்ந்தவர். சரிங்களா? இந்த பெயர் 1 ராஜாக்கள் புஸ்தகத்தில் வருது. 1 ராஜாக்கள் புஸ்தகத்தில் இந்த பெயர் வருகிறது. கண்டுபிடிங்களா பார்க்கலாம். சே என்று நடு எழுத்து வரும் ஒரு பெயர் கண்டுபிடிச்சிங்களா? ஒரு பெண்மணியின் பெயர்னு வச்சுங்களேன். பெண்மணியின் பெயர். விடை என்பது பத்சேபாள். பத்சேபாளுக்கு அந்த பெயரில் நடு எழுத்து சே என்று வருவதை நம்ம பார்க்குறோம். ஓகே, நான்காவது கேள்வி சொல்லுவோமா? நடு எழுத்து ஒரு பெயர். சரிங்களா? ச என்ற நடு எழுத்து திரையில் நீங்கள் பார்க்குறீங்க. ச என்ற நடு எழுத்து ரெண்டு பக்கமும் விடுபடுகிற அந்த 4 எழுத்துக்களை கண்டுபிடிக்க வேண்டும். ச என நடு எழுத்து வரும் ஒரு பெயர். இது இந்த நாளின் நான்காவது கேள்வி. ச என்ற நடு எழுத்து வரும் ஒரு பெயர். இந்த பெயர் 2 சாமுவேல் புத்தகத்தில் இருக்குது. 2 சாமுவேல் புத்தகத்தில் வருகிற ஒரு பெயர். ச என்ற நடு எழுத்து உள்ள ஒரு பெயர்.
இவரும் வேதத்தில் பிரபலமான நபரோடு நெருங்கிய ஒரு தொடர்புடைய ஒரு நபர். கண்டுபிடிங்களே பார்க்கலாம். ச என்று நடு எழுத்து வரும். கண்டுபிடிச்சிங்களா? ஓகே, விடை என்பது அப்சலோம். அப்சலோம். சரிங்களா? அப்சலோமுக்கு ச என்ற நடு எழுத்து வருவதை நம்ம பார்க்குறோம். ஐந்தாவது கேள்வி சொல்லுவோமா? இப் என்று நடு எழுத்து வரும் ஒரு பெயர். இப் என்று நடு எழுத்து வரும் ஒரு பெயர். நடு எழுத்து இப் என்று வருகிறது. ஐந்து எழுத்துல ஒரு பெயர். இது புதிய ஏற்பாடு. சரிங்களா? அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் இந்த பெயர் நீங்கள் பார்க்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் இந்த பெயரை கண்டுபிடிக்கலாம். இப் என்று நடு எழுத்து வரும் ஒரு பெயர். ரொம்ப எளிதான கேள்விதான். ஆனால் இந்த பெயரை நம்ம அடிக்கடி பயன்படுத்தியிருக்க மாட்டோம். அதனால் கொஞ்சம் யோசிக்க வைக்கிறது. இந்த பெயரை நம்ம அடிக்கடி பயன்படுத்திருக்க மாட்டோம், கொஞ்சம் தேடி கண்டுபிடிக்கணும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இன்னும் 2 தீமோத்தேயுலையும் இந்த பேர் இருக்குது. 2 தீமோத்தேயு புத்தகத்துலேயும் இந்த பேர் இருக்குது. கண்டுபிடிங்களேன் பார்க்கலாம். இப் என்று நடு எழுத்து வரும் ஒரு பெயர். விடை என்பது துரோபீமு. துரோபீமு என்பது விடையாக இருக்கிறது. அப்போஸ்தலர் 2 தீமோத்தேயு புத்தகத்தில் இந்த பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளதை நம்ம பார்க்குறோம். ஓகே, ஆறாவது கேள்வி செல்வோம். தூ என்று நடு எழுத்து வரும் ஒரு பெயர். தூ என்று நடு எழுத்து வரும் ஒரு பெயர். 4 எழுத்து மிஸ் ஆகுது. சரிங்களா? தூ என்ற நடு எழுத்து வரும் ஒரு பெயர். இது பழைய ஏற்பாடு, ஆதியாகம புஸ்தகத்தில் தான் இருக்குது. தூ என்ற நடு எழுத்து வரும் ஒரு பெயர். ஸ்க்ரீனில் இந்த எழுத்து வருவதை நீங்கள் பார்க்கலாம். அதனால் நீங்கள் எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். நடு எழுத்து தூ. இது ரொம்ப பிரபலமான பேர். வேற க்ளூ கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. பாப்போம் யார் கண்டுபிடிக்கிறாங்கன்ட்டு. நடு எழுத்து ஒரு பெயர். ஓகே, விடை என்பது மெத்தூசலா. மெத்தூசலாவை தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாதுல்ல. வேதத்தில் அதிக வயது வரை வாழ்ந்த ஒரு மனிதர் மெத்தூசலா என்று பார்க்குறோம். ஏழாவது கேள்வி. இன் என்ற நடு எழுத்து, ஐந்து எழுத்து பெயர், ஐந்து எழுத்துடைய பெயர் இன் என்ற நடு எழுத்து. ஒரு பெண்மணியுடைய பெயர். இதுவும் 1 சாமுவேல் புத்தகத்தில் வருது. நடு எழுத்து இன் என்று வரும். ஐந்து எழுத்துள்ள ஒரு பெயர். கண்டுபிடிங்க பார்க்கலாம். இந்த கேள்விக்கும் அதிகமாக குழு கொடுக்க முடியாது. ஏன்னா இது நம்ம அதிகமாக படிக்கிற சம்பவம் தான். பிரசங்கத்தில் பல முறை இந்த பெண்ணினுடைய பெயரை நம்ம கேட்டிருப்போம்.
ஒரு நல்ல ஒரு பெண்மணியை பற்றி படிக்கும் பொழுது இந்த பெண்மணியை பற்றி நம்ம படித்து தான் ஆகணும். அதனால் உங்களுக்கு எளிதாக புரிந்துவிடும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். 1 சாமுவேல் புத்தகம், நடு எழுத்து இன். ஓகே, விடை என்பது பெனின்னாள். சரிங்களா? பெனின்னாள் என்பது விடையாக இருக்கிறது. எட்டாவது கேள்வி தே குரில். என்ன குரில் தே உங்களுக்கு ஸ்க்ரீனில் வரும். அதனால் நீங்கள் சொல்கிறத பார்த்து குழம்புன்னு அவசியம் இல்லை. தே என்ற நடு எழுத்து உள்ள ஒரு பெயர். இதுவும் 5 எழுத்துல ஒரு பெயர் தான். தே பிரபலமான ஒரு பெயர். பிரசங்கத்தில் நம்ம அதிக முறை கேட்டிருப்போம். நடு எழுத்து குரில் தே. கண்டுபிடிங்க பார்க்கலாம். எந்த புத்தகம்னு சொன்னா உடனடியாக பதில் சொல்லுவீங்க. எஸ்தர் புத்தகத்தில் இருக்குங்க. நடு எழுத்து தே. கண்டுபிடிச்சிங்களா? இப்போ உங்களுக்கு நிச்சயமா பதில் உங்க மைண்டில் ஸ்ட்ரைக் ஆயிருக்கும். விடை என்பது மொர்தேக்காய். மொர்தேக்காய் என்பது விடையாக இருக்கிறது. ஓகே, ஒன்பதாவது கேள்வி சொல்லுவோம். ஒன்பதாவது கேள்வி, பா என்ற நடு எழுத்து. பா, பா என்ற நடு எழுத்து. இது எஸ்ரா புத்தகத்தில் வருவது. இந்த பெயர் எஸ்ரா புத்தகத்தில் வருவதை பார்க்குறோம். யார் கண்டுபிடிக்காங்கன்னு பார்க்கலாம். எஸ்ரா புத்தகத்தில் வருகிற பா என்ற நடு எழுத்து கொண்ட ஒரு பெயர் என்ன? இந்த பெயரை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பார்ப்போம் யார் கண்டுபிடிக்காங்க பார்க்கலாம். ஒரு பாடல் ஒன்று உண்டு பார்த்துங்க. மலைகளெல்லாம் வழிகளாக்குவார், உன் பாதையெல்லாம் செவ்வையாக்குவார் அப்படின்னு ஒரு பாட்டு, நல்ல பாட்டு. அந்த பாட்டில் இந்த பெயர் வரும். நடு எழுத்து பா. ஓகே, விடை என்பது செருபாபேல். செருபாபேல் என்பது விடையாக இருக்கிறது. ஓகே, இந்த நாளின் கடைசி கேள்விக்கு வந்து விட்டோம். நடு எழுத்து ஒரு பெயர் என்ற தலைப்பின் கீழாக கடைசி கேள்வி. இத் என்ற நடு எழுத்து வரும் ஒரு பெயர். இத் என்ற நடு எழுத்து வரும் ஒரு பெயர் புதிய ஏற்பாடு. புதிய ஏற்பாட்டில் இத் என்று நடு எழுத்து வரும் ஒரு பெயர்.
இது ஒரு பிரபலமான பேர் தான். நிறைய புதிய ஏற்பாட்டில் அநேக புத்தகங்களில் இந்த பேர் வருது. குறிப்பாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் வருகிறது. சரிங்களா? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் வருகிறது. இத் என நடுஎழுத்து வரும் ஒரு பெயர். இந்த பெயர்லேயே புத்தகம் இருக்குது. 5 எழுத்து உடைய ஒரு பெயர், நடு எழுத்து இத். ஓகே, தீமோத்தேயு என்பது விடை. நடு எழுத்து ஒரு பெயர் என்ற தலைப்பின் கீழாக 5 எழுத்துள்ள நடு எழுத்து மாத்திரம் கொடுக்கப்பட்ட ஒரு பெயர்களை நம்ம கண்டுபிடிச்சோம். சரிங்களா? எல்லாரும் உற்சாகமாய் கலந்து கொண்டீர்கள். உங்கள் யாவருக்கும் நன்றி. இது போன்ற அநேக சுவாரஸ்யமான யோசிக்கக்கூடிய அநேக இன்னும் எபிசோட் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாரும் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருங்கள். நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு நாளும் சுவாரஸ்யமாக சென்று கொண்டிருக்கும். இதை பற்றி நிறைய பேருக்கு அறிமுகம் பண்ணுங்க. அடுத்த வேத வினாவிடை போட்டி விரைவாக நடைபெறும். 4வது வேத வினாவிடை போட்டிக்கான எல்லா பெயர்களையும் நான் எழுதி வரிசைப்படுத்தியிருக்கிறேன். அவர்களுக்காக பரிசுகளை நான் அனுப்புவேன். ஆகவே ஜெபத்தோடு நீங்கள் காத்திருங்கள். தொடர்ந்து மறுபடியும் நாம் சந்திப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.